அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மோமின்களில் ஒரு மூணு வகையாக நம்ம பிரிக்கலாம். மோமின்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க என்னன்னா எல்லா வளங்களும் அவங்கக்கிட்ட இருக்கும். அதாவது செல்வம், வசதி, ஆரோக்கியம் எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும். அழகு சொல்லிட்டு அந்தஸ்து எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும். எல்லாம் ஃபுல்லாக நிறைஞ்சி இருப்பாங்க. சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்வாங்க. அடுத்து ரெண்டாவது வகை, ஒன்றுமே அவங்கக்கிட்ட இருக்காது. எல்லாமே அவங்கக்கிட்ட டவுனாக தான் இருக்கும். கஷ்டமாக இருப்பாங்க. நல்ல ஒரு வேலை இருக்காது, அந்த அளவுக்கு அந்தஸ்து இருக்காது, எதுவுமே இருக்காது. ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப நொடிஞ்சு போயிருப்பாங்க, நோய் வந்துட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். மூன்றாவது வகை ரெண்டுமே கலந்து இருக்கும். ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது, அதை மாதிரி மாறி மாறி இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும், எப்படிப்பட்ட வசதியான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் சில சோதனைகள், கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஏன்னா எப்பவுமே இன்பத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்க மாட்டான். துன்பமும் வரும், மாறி மாறி வரும். அதான் வாழ்க்கை. அதனால தான் குர்ஆன்லேயே அந்த ஒரு வசனமே இருக்கு, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்துடன் லேசி இருக்கிறது, துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கின்றது அப்படின்னு ஒரு வசனமே இருக்கு. நிறைய இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை தெளிவாக சொல்றான். அதனால தொடர்ந்து கஷ்டமும் இல்லை, தொடர்ந்து இன்பமும் இல்லை, ரெண்டுமே மாறி மாறி வர்றது தான் வாழ்க்கை. இதை நான் சொல்றது மோமின்களை, அதாவது அஞ்சு வேளை தொழுது எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்களே அவங்கள நான் சொல்கிறேன். இந்த மாதிரி மாறி மாறி அவங்கவுங்க ஒரு ஒரு டைப்பு ஒரு ஒரு இதில் இருப்பாங்க. இப்போது நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு விஷயங்களை சொல்ல போகிறேன். இந்த மூணு வகையில் நீங்கள் எந்த வகையில் இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு விஷயங்கள், அதாவது ரெண்டு அடையாளங்கள் உங்ககிட்ட இருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை என்கிட்ட இந்த அடையாளங்கள் இருக்குது, ஆனால் என் வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்தில் ஓடுது, துன்பத்தில் இருக்குன்னு சொல்கிறவங்களா நீங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் உங்கள் ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், உங்கள் எதிர்காலம் நல்லா இருக்கும், உங்கள் பசங்களோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ரெண்டு அடையாளங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சந்தோஷப்பட்டுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் தான் வெற்றியாளர். இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டு உலகத்திலும் வெற்றியாளர் நீங்களாக தான் இருப்பீங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி இல்லை இந்த அடையாளங்கள் என்கிட்ட ரெண்டுமே இல்லை, இல்லை ஒன்று இருக்குது ஒன்று இல்லை அப்படின்றவங்க நீங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த அடையாளங்களில் நீங்கள் உங்ககிட்ட வர வைக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா கொண்டு வந்துடலாம், ஈஸியாக நம்மளால் வர வைக்க முடியும். எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மனசு தான். அந்த அடையாளங்கள் உங்ககிட்ட வந்துச்சுனாலே உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதில் முதலாவது அடையாளம் உங்கள் கைகள். உங்கள் கைகள் இந்த இதில் எந்த நிலையில் இருக்குது சொல்லிட்டு ஒரு முறை பார்த்துக்குங்க. மூன்று வகையான கைகள் இருக்கு. ஒன்று அல்லாஹ்வின் கை, அது மிகவும் உயர்ந்தது. அது எப்படி இருக்கும்னா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு கை இருக்கு. அல்லாஹ்விற்கு கை இருக்கே, அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கற்பனையும் நம்ம செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. அதனால அது தனியாக விட்டுருங்க, அது மிக உயர்ந்தது. ரெண்டாவது விஷயம், தர்மம் கொடுப்பவரின் கை, அது அல்லாஹ்வின் கைக்கு அடுத்து இருக்கின்றது. இது நம்மளுக்கு இருக்கு, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு அடையாளம். அதாவது நம்ம சதக்கா கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த கை. யாரு சதக்கா கொடுக்குறாங்களோ அந்த கைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்கு ஒப்பிடுறாங்க பாருங்க. அதாவது அல்லாஹ்வின் கைக்கு அடுத்த நிலைக்கு ஒப்பிடுறாங்க. இது எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இங்க அல்லாஹ்வை கம்பேர் பண்ணல, அதற்கு அடுத்ததாக ஒரு ஸ்டேஜில் ஒரு கையை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. அது சதக்கா கொடுப்பவரின் கை அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப பெரிய விஷயம். சதக்கா கொடுக்கறதால நிறைய பலன்கள் நமக்கு இருக்கு. ஒன்று, நம்ம செல்வத்தை அதிகரிக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு சதக்கா கொடுக்குறீங்களோ அவ்வளவு செல்வம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு தேவைக்கு போக மிச்சமாக இருக்கிறது கண்டிப்பாக நம்ம தர்மம் செய்யணும். அப்படி உள் மனசு தர்மம் செய்யாத அப்படின்னு சொன்னால் அது ஷைத்தானோட வார்த்தைகளாக தான் இருக்கும். அப்படி சொல்லிச்சுன்னா அதுக்கு மாற்றமாக நீங்கள் சதக்கா செய்யணும். இதை நான் சொல்லலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஏன்னா நம்ம சதக்கா கொடுக்கறதால நம்ம கிட்ட இருக்கிற செல்வம் குறையும் சொல்லிட்டு நம்மளை பயம்புறுத்துவான் ஷைத்தான். நிறைய டைம்ல நீங்க கூட அதை உணர்ந்திருப்பீங்க. சில நேரங்களை நீங்க சதக்கா கொடுத்துருப்பீங்க. அந்த நேரத்துல உங்ககிட்ட பணம் இருக்கும், இருந்திருக்கும், சதக்கா கொடுத்துருப்பீங்க. கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் சில நஷ்டங்கள்லாம் கூட வந்திருக்கும். உங்க வீட்டில், உங்க தொழிலில் ஏதாவது நஷ்டங்கள் ஏதாவது ஏற்பட்டிருக்கும் போது அந்த நேரத்துல நீங்க சிந்திப்பீங்க, இப்போ நம்ம அது கொடுக்காம இருந்தால் அந்த பணம் நம்மளுக்கு யூஸ் ஆயிட்டு இருக்கும், அது கொடுத்ததால நம்மளுக்கு குறைஞ்சு போச்சா, நஷ்டம் வந்துச்சா, இப்படி கூட யோசிக்க வைக்கும். ஏன்னா ஷைத்தானோட வேலையே இதுதான். இனி இந்த தவறை செய்யாதீங்க, அந்த மாதிரி நினைக்கவும் நினைக்காதீங்க. சதக்கா கொடுத்ததால நமக்கு பணம் கம்மியாயிடுச்சு, நமக்கு நஷ்டமாயிடுச்சு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு எண்ணம் உங்ககிட்ட வந்தாலே அது ஷைத்தானின் எண்ணம். ஷைத்தான் கிட்ட இருந்து முதல்ல நம்ம அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு கேளுங்க. அந்த நேரத்துல நீங்க உங்ககிட்ட பணம் இருந்தா கொடுங்க. ரொம்ப வசதி இல்லை, சதக்கா கொடுக்குற அளவுக்குலாம் நான் அந்த அளவுக்குலாம் பெரிய ஆள் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு ஒரு ரூபா, ஒரு ரூபாய்ன்றது சாதாரண ஒரு விஷயம்தான். அந்த ஒரு ரூபாவை நீங்க கொடுத்தா கூட அதன் பிரதிபலனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு பத்து மடங்கு அதிகமா கொடுப்பான். ஒரு ரூபாய் நீங்க கொடுத்தா அந்த ஒரு ரூபாய்க்கு பதிலா பத்து ரூபாய் நூறு ரூபாவா உங்களுக்கு திரும்பி வருமே தவிர கண்டிப்பா அது வீண் போகாது. இல்ல என்னால அதையும் செய்ய முடியல, அந்த அளவுக்கு கூட எனக்கு வசதி இல்லைன்னு அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த வார்த்தைகளை அதிகமா சொல்லுங்க. சதக்கா கொடுத்த நன்மை உங்களை வந்து சேரும்.
உங்கள் கைகள் எப்போதுமே மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கைகளாக இருக்கணுமே தவிர மற்றவங்க கிட்டேருந்து யாசிக்கிற மாதிரி கேட்டு வாங்குற மாதிரி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அது மிகவும் கீழே இருக்கிறது அந்த கை. அப்படிதான் நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். தேவை, அத்தியாவசியம் இந்த மாதிரி சமயங்களில் ஏதாவது ஒரு சமயங்களில் ஒருத்தவங்களோட ஹெல்ப் நம்ம கேட்கலாமே தவிர சும்மா சும்மா மற்றவங்க கை எதிர்பார்க்காதீங்க. அந்த மாதிரி எதிர்பார்த்தா உங்கள் செல்வம் குறையும், உங்களுக்கு வர இருக்கிற அந்த பரக்கத்தை அல்லாஹ் குறைச்சிடுவான். நம்ம மற்றவங்களை சும்மா சும்மா எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவங்க தருவாங்க, அவங்க செய்வாங்க, அந்த எண்ணத்தையே முதல்ல விட்டுருங்க. நியத்தை இப்படி வைங்க, நம்ம மற்றவங்க கிட்ட வாங்கக்கூடாது, நாம மற்றவங்களுக்கு கொடுக்குற நிலையில இருக்கிறோம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நியத்தை வைங்க. இன்ஷால்லா கண்டிப்பா நல்ல ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை உங்க வீட்டுல ஏற்படும். அதனால உங்க கைகள் இதுல எந்த நிலையில இருக்குன்னு நீங்க பாத்துக்குங்க. ரெண்டாவது நிலை, அதாவது கொடுக்கக்கூடிய கைகள் உங்க கைகளா இருந்துச்சுன்னா சந்தோஷப்பட்டுக்குங்க. கண்டிப்பா உங்க செல்வம் பெருகும், உங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும், உங்க பசங்க நல்லா இருக்கும், உங்க குடும்பமே நல்லா வாழும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்து ரெண்டாவது அடையாளம், உங்க கண்கள் அழுகிறது. நம்ம நார்மலா அழுதுருப்போம், நம்மளுக்கு ஏதாவது துன்பம், கஷ்டம், பிரச்சனைகள் வரும்போது அழுவோம். ஆனா என்னைக்காவது அல்லாஹ்வின் அச்சத்தால், அதாவது அல்லாஹ்வை பயந்து நாம அழுதுருக்கோமா? நீங்க அழுதுருக்கீங்களா சொல்லிட்டு நீங்க உங்களை நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்க. எப்போ அந்த மாதிரி நீங்க அழுது இருந்தீங்கன்னா உங்க கண்களை நரகம் தீண்டவே தீண்டாது. மூன்று கண்களை நரகம் தீண்டாது அப்படின்னு நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். முதல் விஷயம் அல்லாஹ்வின் பாதையில், அதாவது போர்ல கண் விழித்து பாதுகாத்த கண்கள். இப்போ நம்மளுக்கு இந்த போர்லாம் இல்லாததால இந்த முதல் விஷயம் நமக்கு அந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை. ரெண்டாவது விஷயம் அல்லாஹ்வின் அச்சத்தால் கண்ணீர் வடித்த கண்கள். இந்த விஷயம் நம்மளுக்கு சாத்தியம் இருக்கு. நீங்க ஒரு தவறை செஞ்சிட்டீங்க, செஞ்சது தப்பு பாவம் சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு, அந்த நேரத்துல அதை உணர்ந்து நீங்க அழுகுறீங்க பாத்தீங்களா, அதுதான் அல்லாஹ்விற்கு பயந்து கண்ணீர் வடித்த அந்த கண்கள். அதாவது எதுக்காக நம்ம பயப்படுறோம்? அல்லாஹ் வந்து இதை தப்பு, பாவம், இதை செய்யக்கூடாது சொல்லியிருக்கிற ஒரு விஷயத்த நம்ம செஞ்சிட்டோமே, அல்லாஹ் இதுக்காக நம்ம தண்டிப்பானா, நம்ம நிலைமை என்ன ஆகும், இந்த உலகத்துல நம்ம நிலைமை என்ன ஆகும், மறுமையில நம்ம நிலைமை என்ன ஆகும் சொல்லி பயந்து அழுகுறோம் பாத்தீங்களா, அதுதான் அல்லாஹ்வின் அச்சத்தால் அழும் கண்கள். அதே மாதிரி ஏதாவது உலகத்துல நம்ம பயான்லாம் சில டைம் கேட்போம். பயான்லாம் கேட்கும்போது அந்த நேரத்துல ரொம்ப ஒரு பயபக்தியா இருப்போம். ஆஹ் இதுக்கு மேல இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. மறுமையை பத்தி கேட்கும்போது ஒரு பயம் வரும், நாளைக்கு நம்ம நிலைமை எப்படி இருக்குமோ மறுமையில. இந்த உலகத்துல இருக்க எல்லா விஷயத்தையும் நம்ம மறந்துடுவோம் அந்த நேரத்துல. மறுமையை பத்தி அந்த சிந்து அந்த சிந்தனை மட்டும் தான் நம்மளுக்கு இருக்கும். ஆஹ் இந்த புயல் காத்து, மழை, இந்த உலகத்துல ஏதேதோ இயற்கை சீரழிவுகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு பயம் வரும். நம்ம நிலைமை எப்படியோ, நாளைக்கு நம்மளுக்கு என்ன ஆக போதோ, இப்ப நல்லா இருக்கும், நாளைக்கு இந்த உலகம் அழிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது, அந்த மாதிரி யோசிக்கும் போது ஒரு பயம் நம்மளுக்குள்ள வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம அழுதுருவோம். நம்ம நிலைமை எப்படி ஆகுமோ, அல்லாஹ் நம்மளை எப்படி தண்டிப்பானோ சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும். அந்த விஷயத்துக்காக ஏதாவது தப்பு தவறு பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து நீங்க அழுவும் போது அந்த அழுத அந்த கண்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த கண்களை நரகம் தீண்டாது.
இந்த ஹதீஸ்லேயே மூணாவது ஒரு விஷயமும் இருக்கு. அதாவது அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டு தவிர்த்த கண்கள், இந்த கண்களையும் நரகம் தீண்டாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது அல்லாஹ் தடுத்தவை தீய விஷயங்களை நாம பார்க்கக்கூடாது. டிவியில் மொபைலில் சொல்லிட்டு நம்ம நினச்சா என்ன வேணாலும் எடுத்து பார்க்கலாம். நம்ம தனியாக தான் இருக்கிறோம், யாருமே இல்லை பக்கத்தில், நம்ம பார்த்துக்கலாம். இருந்தும் அதை பார்க்காம ஒரு கண்ணியமாக நம்ம இருக்கிறோம். அதுக்கு காரணம் இல்லை இது தப்பு, அல்லாஹ் இதை செய்யக்கூடாது சொல்லியிருக்கான், இது நம்மளுக்கு ஹராம்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி இருக்கோம். இந்த கண்களையும் நரகம் தீண்டாது. அதே போல் நம்ம ரோட்டில் போயின்னு இருக்கோம், ஒரு அழகான பொண்ணு, ஒரு ஆண்களாக இருந்தால் நான் சொல்கிறேன், அழகான ஒரு பொண்ணை பார்க்குறாங்க, பார்த்த உடனே டப்புன்னு அவங்க பார்வை கீழே போகுது. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் பார்க்கல, பார்த்தா தப்பு தானே, நம்ம இஸ்லாத்தில் அது கூடாது, அந்நிய பெண்களை நம்ம பார்க்கக்கூடாது. அதுக்காக உங்கள் பார்வையை நீங்கள் தாழ்த்துறீங்க பார்த்தீங்களா, அந்த கண்களை நரகம் தீண்டாது. ஏன்னா இது கூடாதுன்னு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தெரியுது. அந்த ஆசை இருந்தாலும் அந்த ஆசையை நீங்கள் அடக்கிக்கிறீங்க. இந்த தப்பு தவறு சொல்லிட்டு உங்களுக்கு புரியுது. இதே மாதிரி தான் பெண்களுக்கும். இப்போ ஆண்கள் வேறு ஏதோ ஒரு அந்நிய ஆண்களை பார்க்கும்போது அவங்கள பார்க்காம நம்ம குனிஞ்சிக்கிட்டு போகிறோம், அதை பார்க்கக்கூடாது, மனசில் கற்பனையில் கூட வரக்கூடாது சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இதில் இருக்கிறோம். அந்த கண்களை நரகம் தீண்டாது. இது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. இதெல்லாம் தப்போ இதெல்லாம் தவறோ அது எல்லாத்துலேருந்தும் நம்ம ஒதுங்கி கொள்வது. இப்போ கண்களை பொறுத்த வரைக்கும் விபச்சாரம் நம்மளுக்கு ஹராம். விபச்சாரம் அப்படி டைரெக்டாக செஞ்சாதான் உங்களுக்கு இல்லை, கண்களால் பார்க்கறது கூட விபச்சாரம் தான். ஒரு கண்களால் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ மஹரமான இன்னொரு ஒருத்தவங்களை பார்த்துட்டு நம்ம அதை மாதிரி பார்த்தா கூட அது விபச்சாரம் செய்த கண்கள் தான். அதுலேருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நம் மக்களையும் பாதுகாப்பானாக. இந்த விஷயத்துல நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க கண்கள் எப்படி இருக்கு, இதிலிருந்து பாதுகாத்து இருக்கா, அதை பார்த்துக்குங்க. இப்படி இருந்தா உங்க கண்களை நரகம் தீண்டாது. நமக்கு இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமே இல்லை, மறுமை தான் நிரந்தரம். அந்த மறுமையில நாம வெற்றி பெற்று விட்டோம். இந்த மாதிரி சின்ன சின்ன அடையாளங்கள் இது எல்லாமே. நான் இன்னைக்கு சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு அடையாளங்களுமே சின்னதாக இருந்தாலும் ஆனால் மிகப்பெரிய தாக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா மெயினான விஷயங்கள் எல்லாமே அடங்கி இருக்கு. பார்க்கறதுக்கு சாதாரணமாக தோணும், ஆனால் நீங்கள் உள்ள நல்லா ஆழமாக சிந்திச்சு பாருங்கள், இதனால் எந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்குது சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். சதக்கா கொடுக்கறதால உங்களுக்கு நன்மை மட்டும் இல்லை, அல்லாஹ்வின் கைக்கு அடுத்தபடியாக உங்கள் கை வருது, அதை மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கைக்கும் அல்லாஹ் இந்த இம்மையிலையும் உங்களுக்கு அல்லாஹ் எல்லாமே தந்துடுவான். சதக்கா நம்மளுடைய செல்வத்தை அதிகரிக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த அடையாளம் உங்ககிட்ட இருந்தால் கண்டினியூ பண்ணுங்க, கவலைப்படாதீங்க. இல்லை என்கிட்ட இல்லைன்னா ஏதாவது கொடுத்து நீங்கள் ஆரம்பிங்க, சதக்கா ஆரம்பிங்க. இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு அடையாளங்கள்ல உங்ககிட்ட எந்த அடையாளங்கள் இருக்கு, எது இல்லை சொல்லிட்டு ஒரு முறை நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரெண்டுமே இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். நீங்க கண்டிப்பா நல்லா வாழ்வீங்க, உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். என்ன பிரச்சனைகள், தடங்கல்கள், தடைகள் சொல்லிட்டு உங்க வாழ்க்கையில வந்தாலும் சரி, சோர்ந்து போயிடாதீங்க, கவலைப்படாதீங்க.
அல்லாஹ் உங்கள் பக்கம்தான் இருக்கிறான். ஏன்னா சிறப்பான அடையாளங்கள் உங்ககிட்ட இருக்குது. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதுக்கு மேலே இருக்கிற உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். இல்லை எதுவுமே உங்களுக்கு நடக்கலைன்னா கூட உங்கள் பசங்க ரொம்ப நல்லபடியாக வாழ்வாங்க. நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒரு பரக்கத்தான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை இங்கேயும் வாழ்வீங்க, மறுமையிலும் வாழ்வீங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டு உலகிலும் வெற்றி அடைந்தவர்களாக அல்லாஹ் சுபானோ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.